Tamil Nadu Teacher Recruitment Board உங்களுக்கே நல்லா தெரியும். செட் எக்ஸாமினேஷன் இப்போ கடந்த வருடம் இந்த இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து செ செட் எக்ஸாமினேஷனை வந்து கால்ஃபரே பண்ணாங்க. கால்ஃபர் பண்ண நேரத்துலேருந்தே வந்து எக்ஸாம் டே தேதியில் சொல்கிறதுலேருந்து அதை டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலேருந்து அவ்வளோ குளறுபடிகள். அதாவது அப்போயே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணம்ங்கிறது வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது சர்டிஃபிகேட் அப்லோடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ளதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டை சொன்ன தேதியிலேருந்தும் எக்ஸாமை தள்ளி வச்சு ஒரு வருஷம் கழிச்சு எக்ஸாம் அதுக்கப்புறம் வந்து TRB நடத்தணும்னு சொல்லிட்டு கடந்த நவம்பர் மாதம் இதை சொன்னாங்க. நவம்பர் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் காலகட்டத்தில் இது வந்து டிஆர்பிக்கான எல்லா இதையும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரெகுலேஷன்லாம் மாற்ற ஆரம்பித்தாங்க. ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் டிஆர்பிக்கு வந்த பிறகு Tamil Nadu state level two thousand twenty four அப்படிங்கிற அதே பேரில் தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து இப்போ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனோன்மணியம் சுந்தரனார் தான் இதை கால் கால்ஃபர் பண்ணாங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சரியாக சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து ஆறில் மார்ச் ஆறுலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிபிடி மோடில் வந்து TRB இதை கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ TRB வந்து அதுக்கு டென்டேட்டிவ் க கீலாம் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னொரு தடவை எக்ஸாமே நடத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் வருது. ஏன்னா ஆன்சர் கீ விட்டதுலேருந்து அவ்வளோ குளறுபடிகள் இருந்துச்சு. அது மாதிரி TRB ரிலீஸ் பண்ண இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீலையும் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் ட்ராக்கர்னு சொல்லிட்டு நவம்பர் தேர்ட்டியத் வரைக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லா ரெப்ரசன்டேஷன் நிறைய பேர் ஆன்சர் கீயை ட்ராக் பண்ண உங்களோட அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்னு சொல்லிட்டு கொஷின் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கான விஷயத்தை நீங்கள் எதிர்த்து மறுப்பு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மறுப்பு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் பதிமூணுலேருந்து சொன்னாங்க. வேரியஸ் ரெப்ரசன்டேஷன் அப்ஜெக்ஷன் நிறையா ரிசீவ் ஆனிச்சு. நிறைய கேண்டிடேட் வந்து டென்டேட்டிவ் கீயை வந்து ரிலீஸ் பண்ணதுலேருந்து நிறைய பேர் கொடுத்தாங்க. இதெல்லாம் அனலைஸ் பண்ண கமிட்டி ஒரு அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் டென்டேட்டிவ் கீயை வந்து ஒரு டெக்னிக்கல் எரரில் நாங்கள் விட்ரா பண்ணிட்டோம். அதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இது வந்து ஒரு ப்ர பிரச்சனையில் வந்துருச்சு, அதனால் வந்து இதை நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி இப்போ TRB வந்து உங்களுக்கு எல்லா கேண்டிடேட்டுக்கும் நாங்கள் ரெஸ்பான்சஸ் நாங்கள் ஷீட் கொடுக்குறோம். அதில் உங்களோட நீங்கள் எழுதுகிற இருக்க she with tentative கீயோட அதை சேர்த்து நாங்கள் கொடுக்குறோம். அப்ஜெக்டர் ட்ராக்கர் அதோட சேர்ந்து இருக்கும். ஸோ கேண்டிடேட் வந்து நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி ரெஸ்பான்ஸ் ஷீட்லேருந்து ஃபாலோயிங் ப்ரொசீஜர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி based on the response sheet நீங்கள் டென்டேட்டிவ் கீவிலேருந்து நீங்கள் அதை நீங்கள் அப்ஜெக்ஷன் என்ன பண்ணுமோ அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக ஆன்லைனில் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து தவறான கொஸ்டின் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆன்சருக்கு வந்து வேறு எது கொடுத்துருந்தாங்க, இவங்க எழுதுனது வேறு கொஷினாக இருக்குது. இது மாதிரியான தொழில்நுட்ப கோளாறு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா இந்த எக்ஸாமை வந்து கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கேண்டி கேண்டிடேட் வந்து யார் யாரெல்லாம் ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அது ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் மறுபடியும் சொல்லிடுறாங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை இப்போ பயன்படுத்தி நீங்கள் உங்களோட எக்ஸாமுக்குள்ள இருக்கிறத ரீபில்ட் பண்ணலாம். ஸோ ப்ரூஃப் வந்து கைடு கிடையாது, நோட்ஸ் கிடையாது, என்டர்டைன் இதை நாங்கள் பண்ண மாட்டோம் TRB சொல்லிடுச்சு. ரெப்ரசன்டேஷன் எந்த ஃபார்ம், அது இமெயிலாக இருக்கட்டும், கொரியராக இருக்கட்டும், இந்தியா போஸ்ட், அப்ளிகேஷன், எந்த பர்சனாக வந்து கையில் கொடுத்தாலும் சரி, இதை நாங்கள் என்டர்டைன் பண்ண மாட்டோம். ரெப்ரசன்டேஷன் வித்தவுட் ப்ராப்பர் எவிடன்ஸ் அதை நாங்கள் அதையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். உங்களோட நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸோடு இருக்கணும். அட் the same time அது வந்து அப்படி இல்லாத பட்சத்தில் அது எல்லாமே summarily it was rejected. So இந்த ட்ராக்கர் வந்து எப்போ லைவில் இருக்குன்னா இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு மணி இந்த டயத்துலேருந்து உங்களுக்கு வந்து லைவில் இருக்கும். ஸோ ப்ரொசீஜர் என்ன ஃபாலோ பண்ணணும், டவுன்லோடுக்கு என்ன பண்ணணும் ரெஸ்பான்ஸ் ஷீட்டுக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறோம். டவுன்லோடு வந்து ப்ரெஸ்கிரைப் வெப்சைட்டில் உங்களுக்கு உங்களுக்கு என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களோ அந்த வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி enter application registration number and enrolment அப்படி நம்பர் இந்த ரெண்டையும் போட்டு உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீல்டில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் அப்ளிகேண்ட்டோட டேட் ஆஃப் பர்த், இதை டேட் ஆஃப் பர்த்து டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இது வரிசையாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், என்னைக்கு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு, அது எந்த ஸ்கெடியூல் பேட்சில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்டர் ஆஃப் the captcha, கேப்சாவில் ஏற்கனவே நீங்கள் என்ன அதில் பார்த்தீங்களோ அந்த கேப்சா வந்து அதில் டேரெக்டாக கரெக்டாக போட்டு அந்த போர்ட்டல்லேருந்து மாற்றிக்கணும். After completion of O T one time registration ஃபார்மில் நீங்கள் அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் you have to click submit button. அதுக்கப்புறம் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஜெனரேட் ஓடிபி உங்களுக்கு ஜெனரேட் பண்ணும். ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் என்ன கொடுத்தீங்களோ அதில் ஜெனரேட் ஆகும். நம்பர் ஆஃப் அப்ளிகேண்ட் என்ன நீங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் ஏற்கனவே கொடுத்தீங்களோ அந்த நம்பர் தான் கொடுக்கணும், வேறு எந்த நம்பரையும் கொடுத்துட வேண்டாம். அதில் தான் உங்களுக்கு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகும். அதில் இருக்கிற ஓடிபி நம்பரை நீங்கள் டேரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் இதை ஓடிபி வெரிஃபிகேஷனை கொடுத்துட்டு இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு ஓடி லேண்டிங் பேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து அதில் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை அப்ஸ் அந்த அக்செப்டன்ஸ் ஆஃப் டிக்ளரேஷன் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் to view the candidate response sheet அப்படின்னு ஒன்று இருக்கும். Click here the come candidate response sheet அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக மேலே ஒன்று இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது என்னென்ன ஆன்சர் என்னென்ன கொஷின்ஸ்க்கு டேரெக்டாக கொடுத்தீங்களோ அதை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் raise the objection in the given field அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இதை டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா upload the supporting document, click and save and sub. So இதுதான் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இதுக்கான ப்ரூஃப் வந்து நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ இதே வந்து ஏற்கனவே பத்திரிகை செய்தியாகவும் இதே தான் சொல்லியிருந்திருக்காங்க. மாநில தகுதி தேர்வு செட் எக்ஸாமினேஷன் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின்படி டீச்சர் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இதை நாங்கள் நடத்துகிறோம்னு அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அடாப்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான குழு நியமித்து அதுக்கான விஷயங்களை எல்லாத்தையும் ப்ராப்பராக செஞ்சு according to the U G C regulation படி உத்தேச விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் எக்ஸாமுக்கு டேட்டை வந்து மார்ச் ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும்னு சொன்னாங்க. நடத்தி முடிக்கப்பட்ட இந்த உத்தேச விடைக்குறிப்பு மார்ச் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிட்டாங்க. ஸோ தேர்வர்கள் இதில் வந்து ஆட்சேபனை ஏதாவது தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாம் நடத்தி முடிச்சு நாலு நாளுக்குள்ளேயே வந்து அதுக்கான ஆன்சருக்கு இது கீ கொடுத்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தேர்வர்களிடம் வந்து பல்வேறு வழிகளில் பெறப்பட்ட கோரிக்கைகள், குழுக்கள் இதெல்லாம் வந்து பரிசீலிக்கப்பட்டு இதன் அடிப்படையில் தான் தொழில்நுட்ப பிழை காரணமாக டெக்னிக்கல் எரர் தான் இதில் நடந்துச்சு. உத்தேச நாங்கள் டென்டேட்டிவாக கொடுத்ததில் வந்து அவ்வளோ எரர்ஸ் இருக்குங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதை நாங்கள் திரும்ப பெறுறோம், அதெல்லாம் ஆன்சருக்கு ஏ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நாங்கள் மறுபடியும் உத்தேச விடை குறிப்பு கொடுக்குறோம். தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் நாங்கள் சேர்த்து வெளியிடுறோம். நீங்கள் எக்ஸாம் எழுதுனதையும் சேர்த்து அதோட சேர்த்து நீங்கள் எந்த எந்த ஆன்சர் கீங்கிறதையும் நாங்கள் சேர்த்து வெளியிடுறோம். இதில் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை நீங்கள் டேரக்ட் நீங்கள் அதை தளத்தில் கொடுக்க குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் படி அப்படின்னு இப்போ முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ரூல்ஸ் படி நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் உள்ள ரெஸ்பான்ஸ் நீங்கள் அப்ஜெக்ட் ட்ராக்கர் த அப்ஜெக்ஷன் சொல்லணும், இல்லை ஆட்சேபனை தெரிவித்து இல்லை இந்த ஆன்சர் கீ தப்பு, இதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இது மாதிரி வந்து ஆட்சேபனை தெரிவிக்கும் விதம் வந்து என்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகல் ஆறு மணியிலிருந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என அறிவிக்கலாகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு வந்து ஒரு எக்ஸாம் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸாம் பெரிய குளறுபடியாகி இது மாதிரி வந்து ஏற்கனவே இதுங்கிறதுங்க வந்து இது ஏற்கனவே நடந்திருக்கு. ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எக்ஸாம் வந்து எல்லோரும் எழுதி முடித்த பிறகு அந்த எக்ஸாமுக்கு வந்து ஆன்சர் கீ டென்டேட்டிவ் இதை கொடுத்தாங்க. ஸோ அந்த டென்டேட்டிவ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் முழுக்க முழுக்க நிறைய எரர்ஸ் இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து அந்த இதை ப்ரொடியூஸ் பண்ண அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தே தேர்வர்கள் சரியாக எழுதலைங்கிறது இது டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஐம்பது சதவீதத்திற்கும் கீழே மா கீழாக நிறைய பேர் வந்து அந்த மா மதிப்பெண்ணை எடுக்கலை அப்படிங்கிறப்ப வந்து அந்த எக்ஸாமே வந்து மொத்த பேட்டர்ன் வந்து ஜீரோ ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டெட் டெட் எக்ஸாமினேஷன் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெட் எக்ஸாமினேஷன் ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் அப்படி ஆனதுனே இது முழு பொறுப்பையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் எடுத்துக்கிட்டு அப்போ வந்து மறுபடியும் அதே எக்ஸாமை ரீ எக்ஸாமை கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து நீங்கள் தேர்வு கட்டணம் செலுத்தாமல் தேர்வு அதே தேர்வை நாங்கள் மறுபடியும் நடத்துகிறோம் நடத்தி அப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து மறுபடியும் எக்ஸாம் நடத்தி அவங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணாங்களோ அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி அவங்களுக்கு போஸ்டிங்கும் அப்போ கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஸோ ஒரு எக்ஸாம் வந்து அது ரத்தாகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாமில் நிறைய பேர் பாஸ் பண்ணலைனாலும், அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு கீழே இருக்கிறதுனாலும் இதனால் இந்த எக்ஸாம் வந்து பாதிக்கும். அதை ரீ எக்ஸாம் நடத்துறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்களும் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் கீ வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஏற்கனவே வந்து TRB வந்து சொல்லி அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாகவே தெ தொழில்நுட்ப கோளாறு காரணமாகங்கிறதையும் அதை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் மறுபடியும் உங்களுக்கு மறுபடியும் நாங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எக்ஸாம் நடந்து நடக்கிற காலகட்டத்துலைங்க, அதாவது அண்ணா மனோன்மணியம் சுந்தரனார் திருநெல்வேலி யூனிவர்சிட்டி இதை எக்ஸாம் நடத்தும் போதும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்களும் வந்து கால்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் ஒரு டேட்டை சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு டேட்டை சொன்னாங்க. அதையும் பாருங்களேன்.
இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் state level eligibility test Manonmaniam Sundaranar University கொடுத்தது. அது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கொடுத்துருந்த நோட்டிஃபிகேஷன் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து இதுக்கான நோடல் ஏஜென்சி நாங்கள் வாங்கியிருக்கோம். Two nine two thousand twenty த்ரீல nominate Manonmaniam Sundaranar University TET examination முடிக்கிறதுக்கு வாங்கியிருக்காங்க. நோடல் ஏஜென்சியை பொறுத்தளவுக்கு வந்து ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து செட் எக்ஸாமினேஷன், நெட் எக்ஸாம் மாதிரி நாங்களுக்கு சிமிலருக்கான எங்களுக்கான இதுலேயும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்டுன்னு சொல்லிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் ஆரம்பித்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட் ஆஃப் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மே வரைக்கும் நீங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஸோ இதே தேதி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீஸ் எல்லாரும் ஃபீஸ் கட்டினதுக்கான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு பே பண்ணியிருந்தாங்க. பிசி, எம்பிசி, டிஎன்சி ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணியிருந்தாங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிடபிள்யூடி இவங்க எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியிருந்தாங்க. அண்டு தேர்ட் ஜெண்டருக்கு வந்து நோ ஃபீ அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் உங்களுக்கு processing, G S T over the examination fee எல்லாமே வந்து paid by the candidate concern payment and payment gateway integrated மூலமாக. க அது மாதிரி கரெக்ஷன் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மூணாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்டிமேஷன் ஆஃப் சிட்டி உங்களுக்கு லேட்டாக சொல்கிறோம். அதெல்லாம் சொல்லி முடிச்சு அடுத்து டென்டேட்டிவாக எக்ஸாம் வந்து ஜூன் மூணாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தஞ்சு தேதிக்குள்ளே நாங்கள் டென்டேட்டிவாக நடத்துவோம்னு ஒரு ஒரு மாத தேதியில் அதை எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தேதியிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஜூனில் நடத்த முடியாமல் ஆகஸ்ட்டில் நடத்துகிறதா இருந்துச்சு. அந்த ஆகஸ்ட்டில் நடத்துகிறதும் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு சின்ன கேப் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நடந்தது உங்களுக்கே தெரியும். எக்ஸாம் வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நான் நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய கேப் விழுந்துச்சு. அப்படியே எக்ஸாம் வந்து பாதியிலே நிற்க ஆரம்பிச்சிச்சு ஒரு வருஷமாக. அதே மாதிரி டேட்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன் மட்டும் இல்லாமல் duration of examination, first shift, second ஷிஃப்ட்னு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருன்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்த இந்த எக்ஸாமும் பார்த்திங்கன்னா கடைசியில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, அதாவது போஸ்ட்போன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இதோட காலகட்டம் அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து இதை ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எக்ஸாம் நடக்குமாங்கிறத வந்து ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணாங்க, ஏழு மாதம், எட்டு மாதம்னு பத்து மாதம், பதினோரு மாதம் கழித்து வந்து மறுபடியும் இதுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான ப்ராசஸ் வந்து TRB டேக் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற அப்படியே இருக்கிற டேட்டா பேஸை அப்படியே கவர்மெண்ட்டு டேக் ஓவர் பண்ணிவிட்டு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு ஒரு நட நடத்துனாங்கன்னா யூஜிசியோட வழிகாட்டு நெறிமுறை என்னங்கிறது அதை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதை அந்த வீடியோ வந்து வீடியோக்கில் லிங்க் லிங்கில் போடுறேன், நீங்கள் டேரெக்டாக பார்த்துங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் ப்ராப்பராக ஒரு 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 எக்ஸாமை சரியாக நடத்த முடியலை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் அதை வந்து எக்ஸாமை வந்து அவங்களே வந்து இதை கேன்சல் பண்ண முடியும். மறுதேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்பு வந்து TRBயில் ஏற்கனவே நடந்ததையும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோ இந்த வீடியோக்குள்ள இருக்குது. அதே மாதிரி அதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போகிறேன். மறக்காமல் இது எஜுகேஷன் சேனல்னால சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் இந்த மாதிரி ரெகுலர் வீடியோ நாங்கள் போட முடியும். Thank you so much for your support. Thank you. மறக்காமல் CSP Education Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.